வானிலை எச்சரிக்கை காரணமாக டிசம்பர் 2ஆம் தேதி நடைபெறவிருந்த கிறிஸ்தவ ஒருங்கிணைப்பு மாநாடு டிசம்பர் 9ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாற்றத்தை அனைவரும் தெரிந்து கொள்ளும்படி உங்கள் சமூக ஊடக பக்கங்களில் பகிர்ந்து உதவுங்கள்.
நாம் யாவரும் சென்னையிலே YMCA மைதானத்தில் ஒன்றாக கூட போகிறோம். இது ஒரு கிறிஸ்தவ ஒருங்கிணைப்பு மாநாடு. தமிழ்நாட்டிலே முதன் முறையாக நடைபெறப் போகிறது. ஆகவே ஒரு வேறுபாடின்றி யாவரும் வாருங்கள். கிறிஸ்தவ சமுதாயத்தின் மூலமாக கத்தோலிக்கர்கள், புராட்டஸ்டன்ட் மக்கள், இன்னும் பெந்தெகோஸ்தே சபையை சேர்ந்தவர்கள், இன்னும் இண்டிபெண்டாக ஆண்டவரை தொழுது கொண்டு சேவை செய்து வரும் மக்கள் எல்லாரும் கல்வி சமுதாயத்திலே எவ்வளவு சேவை செய்திருக்கிறோம். இன்னும் மருத்துவ ரீதியிலே ஏழைகளுக்கு எவ்வளவு சேவை, படிக்க முடியாத மக்கள், பணம் இல்லாத மக்கள், நடுத்தெருவிலே குடும்பத்தினால் தள்ளப்பட்ட மக்கள், இவர்களுக்கெல்லாம் ஆதரவு. இன்னும் முதியோருக்கு ஆதரவு, இன்னும் மனநிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு, காது கேளாதவர்கள், கண் தெரியாதவர்களுக்கெல்லாம் ஆதரவு. இவைகளையெல்லாம் ஆதரவு கொடுத்து செயல்படுத்தும் ஸ்தாபனங்கள் எல்லாம் தடையின்றி சமாதானத்தோடு மக்களுக்கு சேவை செய்யும்படியாக, ஆண்டவன் அருள் புரியும்படியாக நாம் பிரார்த்தனை செய்ய போகிறோம். இந்த கூடுகைக்கு வந்து நீங்கள் ஆலோசனை வழங்கி எங்களோடு சேர்ந்து பிரார்த்தனையும் செய்யும் பொழுது ஆண்டவன் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். மற்றவர்களுக்காக அழும் நீங்கள் நிச்சயமாகவே ஆண்டவனுடைய அருளை பெற்று பாக்கியம் பெறும்படியாக ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கிறிஸ்தவர்கள் எல்லாரும் ஒன்றாக ஒரு வித்தியாசமின்றி நாம் கூட போகிறோம். நீங்களும் அதற்கு வர வேண்டும். அதோடு கூட கிறிஸ்தவர்களை நேசிக்கும் மக்கள், இன்னும் கிறிஸ்தவ சேவையில் ஈடுபட்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஆதரவாக இருக்கும் மக்கள் ஒவ்வொருவரும் இந்த இடத்திலே கூட போகிறார்கள். ஆகவே குடும்பமாக வாருங்கள், இன்னும் நிறுவனமாக வாருங்கள், இன்னும் சபையாக வாருங்கள், இன்னும் நண்பர்களாக வாருங்கள். ஒவ்வொரு கூட்டத்தினரும் ஒரு பஸ், 2 பஸ், 5 பஸ் என்று பிடித்து அங்கு வாருங்கள். நாம் யாவரும் அந்த ஒரு நாளிலே சேர்ந்து ஆலோசிக்க போகிறோம். அதன் பிறகு நாம் மகிமையான எதிர்காலத்தை ஜனங்கள் சேவையிலே நாம் அனுபவிக்க போகிறோம். ஆகவே இதற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.
கிறிஸ்தவ ஒருங்கிணைப்பு மாநாடு டிசம்பர் 9 சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு சென்னை நந்தனம் YMCA வளாகத்தில் வைத்து நமது உரிமைக்காக நாம் யாவரும் ஒன்றிணைந்து பிரார்த்தனை ஏறெடுக்கும் மாநாடு. இம்மாநாட்டில் கிறிஸ்தவ ஆராதனை வீரர்கள் யாவரும் இணைந்து ஆராதிக்கும் மகிமை நிறைந்த துதி ஆராதனையும் உண்டு. யாவரும் ஒன்றிணைந்து வாரீர்.